பா என்ற வேர் சொல்லோட அதாவது பெயர்ச்ச வினைனையச்சா வினை மு வினை பேரெலாம் கேட்பாங்க எப்படி கண்டுபிடிக்குதுன்னு ஷார்ட்டாக சொல்லிடுறேன் சரிங்களா அதாவது வா என்பது வேர் சொல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா வேர் சொல்லுக்கு இன்னொரு பேர் என்னென்னா பகுதின்னு சொல்லுவாங்க கட்டளை சொல்லுன்னு சொல்லுவாங்க அதாவது நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஒரு கட்டளையை சொல்கிறோம் இல்லையா அதுதான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா வேறு சொல் அப்படின்னு சொல்கிறாங்க எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்கன்னா வா என்னும் வேர் சொல்லின் பெயரச்சம் என்னன்னு கேட்பாங்க என்ன அது வரும் வா என்னும் பேர் சொல்ல பெயரச்சம் அப்ப வந்த எச்சம்னாலே முற்று பெறாத வினைச்சொல் தான் அடுத்தது வாய் என்னும் வேறு சொல்லோட வினை எச்சம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னென்னு எழுதணும் வந்து ஓகேவா உகரத்தில் முடியணும் அடுத்தது வாய் என்னும் வேறு சொல்லோட வினை முற்று அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுங்களா வந் அதாவது இது வந்து ஆண்பால் வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க இப்போ வந்தால்னு எதுணுன்னா பெண்பால் வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க அப்போ வந்தார் வந்தார்கள் அல்லது வந்தார்ன்னு சொன்னாங்கன்னா பலர்பால் வினைமுற்று சரிங்களா இல்லை இம்பார்ட்டனாக என்னென்னா வா என்னும் பேர் சொல்லோட வினையால் அணையும் பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னென்னு எழுதணும்னா வந்தவர் ஓகேவா வந்தவர் இது ஒரு இம்பார்ட்டன்ட் நல்லா தெரிஞ்சுங்க இப்போது நான் ஒரு வார்த்தை எழுதுகிறேன் அதை நீங்களே பிரித்து பார்த்துங்க செல் என்ற பேர் சொல்லோட இந்த பெயர் வச்சால் வினை வச்சா வினை முற்று வினையாள பெயரெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இல்லை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா தேங்க்யூ